கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வாஞ்சையை நிறைவேற்று. செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். ஆகாய் இரண்டு இருபத்தி மூன்று. தென் பசிபிக் சமுத்திர தீவுகளில் நரமாமிச பட்சிகள் வாழ்ந்த நாட்கள். வைராக்கியமாக அங்கு சென்று தனது உயிரையே பணயம் வைத்து ஜான் வில்லியம்ஸ் என்ற மிஷனரி அங்கு சென்று உழைத்தார். அநேகர் இயேசுவின் அன்பை காண ஆரம்பித்தனர். வில்லியம்ஸ் மிகவும் கொடூரமான மக்கள் வசிக்கும் எரோமாங்கா தீவிற்கும் சென்று சுவிசேஷத்தை அறிவிக்க விரும்பினார். மக்கள் அவரை அங்கு செல்ல வேண்டாம் என்று வழிமறித்து தடுத்தனர். உயிருக்கு ஆபத்தான எரோமாங்காவிற்கு போக வேண்டாம் என்றனர். ஆனால் ஆண்டவரின் இருதய வாஞ்சையை புரிந்தவராக ஆண்டவரின் இருதய வாஞ்சையை நிறைவேற்றுவதற்காக அங்கே சென்று அந்த மக்களோடு பழக ஆரம்பித்தார். அடுத்த நிமிடமே காட்டுக்குள்ளிலிருந்து அவரை கொலை செய்யும்படி ஈட்டி அம்புகளோடு அந்த ஆதிவாசி மக்கள் வந்தனர். அவர்களிடமிருந்து தன்னை தப்புவித்து கொள்ள ஓடிய வில்லியம்ஸ் ஒரு ஆற்றில் விழுந்துவிட்டார். அந்த இடத்திலே அவரை அடித்து கொன்று தங்களுக்கு உணவாக்கி கொண்டனர். சில ஆண்டுகள் கழித்து அங்கு மிஷனரிகள் செல்ல ஆரம்பித்தனர். அவரை அடித்து கொன்றவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு கண்ணீரோடு சாட்சி கூறினானாம். எரோமாங்கா ஒரு கிறிஸ்தவ தீவாக மாறிற்று. கலங்கரை விளக்காக நம்மால் மாற முடியவில்லை என்றாலும் ஒரு சிறு மெழுகுவர்த்தியாக ஒளி வீச நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆண்டவரின் வாஞ்சையை நிறைவேற்றுகிற மக்களாக நாம் வாழ வேண்டும். நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு விசேஷித்த நோக்கத்தோடு நம்மை ஆண்டவர் படைத்திருக்கிறார். அவரது இருதய வாஞ்சையை நிறைவேற்ற வேண்டும் என்று நம்மிடம் ஆவலோடு எதிர்பார்க்கிறார். அவரது வாஞ்சையை நிறைவேற்றுவதற்கு நம்மால் இயன்ற முயற்சிகளை மேற்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, உமது இருதயத்தின் வாஞ்சையை நிறைவேற்றத்தக்கதான கிருபைகளை எங்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரே, உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன், உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் நீர் எங்களை பார்த்து சொல்கிறீர். அந்த வாஞ்சையை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.